இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 1 o'clock ஆகுது. எல்லோரும் அருமையான ஒரு உறக்கத்தில் இருக்காங்க. நான் வந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன், அடுத்த vlog post பண்ணலாமேன்னு சொல்லிட்டு.
இவன் வீடியோ எடுக்கிறன்ற பேர்ல வச்சு எடிட் பண்ணுறன்ற பேர்ல தூங்கணும் பண்ணிக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை, 3 மணிக்கு எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால நான் முடிச்சுன்னுக்கிறேன். தூங்குனா தூங்கிடுவேன். அவனை யார் எழுப்பி விடுறது, நான் யார், என்ன யார் எழுப்புவாங்க? அவனே எழுப்பி கொடுத்து நான் தான் எழுப்பி விடணும். அப்போ என்ன யார் எழுப்புவாங்க? நீ எழுப்பியாடா?
அதுக்கு முதல்ல தூங்குறதுக்கு விட்றா.
ஆ?
அதுக்கு முதல்ல தூங்குறதுக்கு விட்றா.
ஓ சரி சரி, ஓகே ஓகே, நீ தூங்குப்பா. ஸோ அதனால் சும்மா இருந்தேன்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் தான் இந்த விலாகு. என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட் உங்களுக்கு தெரியும். நைட்டு 3 மணிக்கு என்னடா சர்ப்ரைஸ்ன்னு கேட்பீங்க. போக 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 பார்ப்பீங்க. ஓகேவாடா?
ம்.
ஆ தூங்குறியா?
ம்.
சரிப்பா, டேய் தூங்காரா.
டேய்.
கோகுல வந்துட மாட்டேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ம். வாங்க கொண்டு வச்சா ம். என்ன சொல்லுவீங்க? ம். இதான் அதான்.
போலாமாடா? ஆ
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
போலாமா? ஆ இல்லைடா போகலாம். ஆ எங்கேயா? இல்லடா போகலாம்.
எங்க?
வந்துச்சான் டெலிவரி வந்துச்சா போகலாம்.
ம்.
பாய் எந்திரிங்க பாய், போகலாம்.
ஆ. ம். ம்.
எந்திரிங்க பாய்,
ஏய், என்ன சொல்லு?
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரைய பாரு, முகரை.
போகலாமா?
எங்க போறது?
டைம் பார்த்தீங்கன்னா 2:34.
ஏடா இப்ப செத்தா தண்ணி கிடைக்கும். அதாவது என்ன சொல்றேன்னா பங்கு கூடுதல்.
இல்லைண்டா போகலாம். வந்துச்சேன்டா, அவ்வளோதான். தருமபுரி தாண்டி வருதாண்டா பார்சலு.
அது கரெக்டாக அந்த பெரியாம நேரம் போனது தெரியல.
அவன் அதுக்கெல்லாம் வந்து போகலாம் அடிக்க மாட்டான், நம்ம தான் போகணும் கவர் பண்ணுது. இல்லை கிருஷ்ணகிரி போகலாமா?
1000 மட்டும் போதும்.
கிருஷ்ணகிரி போகலாம். இல்லை நீ தான் போகலான்னு சொன்னேன்.
யார் கிருஷ்ணகிரி வரைக்கும் வண்டி வர்றது?
டேய் நான் ஓட்டிக்கிறேன்டா.
யாரும் உட்காந்து போறது பின்னாடி?
நானும் உட்காந்துக்கிறவா.
அப்ப நான் இங்கே தான் பத்திரமா போயிட்டு இருந்தேன்.
நீ தானே வீடியோ எடுக்கலாம் அது எடுக்கலாம்னு சொன்னேன். ஏ சந்தோஷ் இல்லைடா போகலாம். சரி நான் மட்டும் பையன் இருந்துட்டா?
போலாமாடா?
போய் சொல்லலாம்.
ம், நீடா காரு.
சார் கார் எடுனாரியா பாரு. போலாம். செந்தூர பாண்டியன் தம்பி சார் அவன். அவன் பாருங்க எப்படி முழிக்கிறான்.
நான் ரெடியாக தான் இருக்கேன், நீ இல்லை. நானா திட்டலப்பா. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்சல் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வந்துட்டுருக்கு. அந்த பார்சலை இப்போ நம்ம வாங்க போயிட்டுருக்கோம். சரிங்களா? இரவு 2:40.
மேல தூக்கு. அட
காமச்சாந்த செருப்பாரு.
என் வாழ்க்கையில படிக்கிறது கூட இவ்வளவு நேரத்துக்கு வந்தது இல்லைங்க நானு. எங்க காவேரிப்பட்டினமா கிருஷ்ணகிரியா?
கிருஷ்ணகிரி.
சுத்தி ஓட்டுவா நம்மளால ஆகாது.
நீ ஓட்டிங்க. இந்த குளிரில் வண்டி என்ன ஓட்டணும் நீங்கள்?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஓ வெற்றி வரும் முற்றுப்புள்ளி தோல்விகளே வழி இல்ல வழி இந்த வெறும வீடாதான். அவளை செத்துவாங்க பாட்டுக்காரங்கெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2:55வது டைம். பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பார்சல் வரும்னு சொல்லி. அப்படி ஒரு பார்சல், அதனால அவ்வளோ தீவிரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இவன் தூங்கினாலும் கஷ்டப்பட்டு எழுப்பி கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ காஃபி குடிக்கலாம் வாங்க.
முடிவு பண்ணீங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணுங்க.
3 மணி ஆகுது. விடிய காத்தால விடிய போது அவ்வளோ 10 நிமிஷத்துல விடிஞ்சிட மாட்டேங்குது. ஒரு முக்கியமான ஒரு பார்சலை வாங்குறதுக்கோசம் நாங்கள் தீவிரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அவ்வளோதான், பஸ் ஃபோன் வந்துச்சு. அந்த பார்சல் வந்துட்டு இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா 3:01 பஸ் வந்துட்டு இருக்கு, கொரியர் வந்துட்டு இருக்கு.
நம்ம தான்
கண்ணுல ஒரு சொட்டு தூக்கம் இல்ல. நம்ம தான் நம்ம தான்.
3 மணி ஆனாலும் சரி, 4 மணி ஆனாலும் சரி, விடிய ஆனாலும் சரி, நம்ம தான்.
இதை மாதிரிலாம் யாரும் ஆர்டர் பண்ணி வாங்க மாட்டாங்க. நைட்டு 11 மணிக்கு ஆர்டர் பண்ணி 12 மணிக்கு 12 மணிக்கு கொரியர் பண்ணி 3 மணிக்கு டெலிவரி வாங்குறது நாங்கள் வாங்கிட்டு தான் இருக்கோம்.
அது 12 மணிக்கு பார்சல் போய் உட்காந்து அது இன்னொருத்தர் கால் பண்ணி அந்த அமௌண்ட்டு கஷ்டப்பட்டு இது பண்ணி எங்கள் அக்கா கால் பண்ணி எங்கள் அக்கா கிட்ட காசு இல்லாமல் எங்கள் மாமா கால் பண்ணி அங்கே காசு இல்லாமல் வேற வழி இல்லாமல் இன்னொருத்தர் கால் பண்ணி அங்கேருந்து சென்ட் பண்ணி வந்துட்டு இருக்கு.
இந்த ஒரே நைட்ல நடக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அது பாருங்க, இவனுக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் அதெல்லாம் நடக்கும்.
அது வேணா உண்மைதான். எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நடந்துரும். ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு போயிடும்.
அது உண்மைதான்.
அதான் நான்
முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஒருத்தர் அமௌண்ட் அனுப்பாம இருந்தா அந்த கொரியர் இப்போ வந்திருக்காது.
வாய்ப்பே இல்லை. அந்த ஒரு முக்கியமான பர்சன் நீயே சொல்லி thank you சொல்லி பண்ணி என்ன சொல்ல கூட
செருப்பு
அப்படின்னு தான் சொல்லுவான். நான் வண்டி வாங்கும்போது சரி என்னோட ஓவரா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பார்த்தேன்னு இவன் தான். இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு பொருள் வாங்க போறேன், முக்கியமான ஒரு பார்சல் வந்துட்டு இருக்கு, அதுக்குமே பார்த்தீங்கன்னா என்னோட அதிகமாக எக்ஸைட்மெண்ட் ஆகிறது இவன் தான். அந்த இந்த இதுல வருமேடா, என்னடா இது டிராகன் படத்துல அந்த சீனு எப்படி எதிர்வாங்க.
ஆஃப் பண்ணிக்கவா
அதான்டா பஸ் வந்துருச்சு.
சிவனே? அந்த மூமெண்ட் எப்படி இருக்கும் உனக்கு? ஐயோ, ஆஹா.
கூல் பட்டு
அந்த முக்கியமான பார்சலே பார்த்தீங்கன்னா இதுதான். பூனைண்ணா
பஸ்ஸுன்னு சேலம்
அது சேலத்துலேருந்து வந்துட்டு இருக்கு.
நடாது. இதுலயே கூண்டு எவ்வளோ அது கொஞ்சம் இது விழுகல.
சரி ஓகேண்ணா, வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான். நான் தான் இனிமேல் உனக்கு அப்பா, சரியா?
அவன் சித்தாப்பாவா?
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
பேர் வைக்க போறேன். என் பேர் பார்த்தீங்கன்னா ஹீலர் ஹீலர் ஹீலர். உன்னை வந்து ஹீலர் என்று அழைக்கப்படும். அப்படி தூக்கி அந்த இதுல காட்டுவாங்க.
ரொட்டி.
ஏய் இருடா, என்ன பார்த்துக்கப்பா, நான் தான் யாருன்னு பார்த்துக்கோ.
வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போ டைம் வந்து 3:14. கரெக்டாக 12:30 மணிக்கு பஸ்ஸில் ஏற்றுனாங்க சேலத்துலேருந்து.
ஹீலர்
போன என்னமோ ஏற்றும் போது மஞ்சள் கலரில் தான் இருந்துச்சு, வரும்போது கலர் மாட்டுக்குது.
அவ்வளோதான்டா, படுத்துச்சுடா பையன்.
பண்ணக்கூடாதுன்னு உடனே
நான் கவர் ஆகும்டா. இது ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படி எப்படி சிவனை
குதிக்குது அப்படியே விட்டா போதும் என்ன எஸ்கேப் ஆயிரும் அப்படின்னு. இந்த விட்டுங்கடா, இங்க பாருங்க,
ரம்யா கம்சூரர்
நாளைக்கு வீடியோ கால் பண்ணிக்கலாம் காலைல.
சர்ப்ரைஸ்.
நான் நைட்டு தான் ஸ்டோரி
என்ன
30 செகண்ட் 40 செகண்ட்
வெளியே போகிறோம்ல
என்ன விடுங்க, நான் போறேன்னது.
ஹீலர் அது நிழல்ல பார்த்து அதுவே போய் இதாக ஆடுதுடா டேய்.
அந்த ஆக்டிங் போல.
ஃபோட்டோ எடு அப்படியே. இந்த தற்கொலை கட்ட மாட்டேங்கிறேன், நான் படுற பாடுக்கு.
என்னை வெளியே விடுங்க, நான் எஸ்கேப் ஆயிடுறேன் அப்படின்னு.
ட்ரைனிங் கொடுக்கணும் சண்டை அடிக்கிறதுக்கு. குறும்பா இப்படி கடிச்சிருப்பா.
கட்சி வேறு கேபிள் வாங்கி.
3000 ரூபாடாப்பா கேபிள்.
அது சொல்லுது, டேய் நான் 5700 ரூபாடா, என்னடா 3000 ரூபாய் கேபிள் கம்பேர் பண்ணுறேன்?
நான் எங்க அது எங்க?
அடிங்க அம்மாலக.
ஐயோ கிறுக்கு, என்னடா மச்சான்?
வெண்பனி மலரே, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இரு விழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே. காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன, வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம் தான் என்ன. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, 8 வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை நானும் பச்சையானே, பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானே.
போயிட்டு நல்லா ஊர் சுற்றிட்டு, நல்லா சுற்றி பார்த்துட்டு, அங்கங்கே போய் ஊரெல்லாம் நல்லா சுற்றிட்டு பொறுக்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்துருக்கு.
ஏய்யா நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
அவ்வளோதான், மறுபடியும் ஊர் சுற்ற போயாச்சு. இதை பார்த்தீங்கன்னா பூனை என்ன பண்ணுச்சு, நைட் அமைதியாக இல்லாமல் ஒரு சில இடத்துக்கு போய் சண்டை போட்டு அங்கங்கே கூரல் வாங்கி வந்துருக்கு. அதனால தான் வந்து வேக்சின் நடாத வேக்சின் போடணும். அது இல்லாமல் வந்து இப்போ பூனை செக் பண்ணதுக்கோசரம் இட்டுன்னு வந்துருக்கோம். ஹீலர் வாங்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் 9ஆம் தேதி வாங்கினோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா April, May, June, July 9, மொத்தம் 3 மாதம் 10 நாள் கிட்ட ஆகுது. தொடவே விட மாட்டேங்குது, கத்துது. சொல்லு.
மார்ஜரி.
நான் வாங்கும்போது எவ்வளோ இருந்துச்சு? மூணு தான் இருந்துச்சு கையில் கொட்டி.
என்ன பண்ணுறது, சாப்பாடு சாப்பிட்டு படுத்தா அப்படி தான் இருக்கும்.
என்ன புத்திமே சொல்லி அனுப்புங்க. கொஞ்சம் கேட்கவே மாட்டேங்குது. கொஞ்சமாவது புத்திமதி, எங்கே போகாத அங்கே போகாதன்னு சொல்லி அனுப்பு.
என்னன்னு சொல்றது?
ஏன் அப்படி வெளியில் ஊர் சுற்றுற, போனால் தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி அனுப்புங்க.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா
ஏய், ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க.
எப்பா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
பூனை வளர்க்குறது பெருசு இல்லை, அதை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப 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 பெருசு.
இவர் தான் டாக்டரு. டாக்டர் ஃபேஸை கட் பண்ணிடலாம். எல்லாம் ஆக்டிங் தான்.
பயத்திலே இருக்கு, பாசத்திலே இல்லை. இங்கே வந்தீங்கன்னா தேவையான அனைத்து பொருட்களும் உண்டு. வந்து ப்ரொமோஷன் கிடையாது, இன்ஃபர்மேஷன்.
இன்ஃபர்மேஷன்
சரியா? இங்கே வந்தீங்கன்னா நாய்க்கு பூனைக்கு எல்லாமே உண்டு, தேவையான பொருட்கள் எல்லாமே உண்டு.
பாருங்க, நம்ம தெரிஞ்ச டாக்டர் கடை தான். என் பேரை சொன்னால் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வந்து எப்படின்னா எங்கே வரேங்க, பூனை ப்ரெக்னென்ட் ஆகலையா இது கொடுக்கும். சரி, மாட்டுக்கு மாட்டுக்கு மாட்டுக்கு.
பூனைக்கு வந்து காது க்ளீன் பண்ணியாச்சு, வேக்சின் போட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. வெயிட் செக் பண்ணலையே, வெயிட் செக் பண்ணுறேன் பாருங்க.
கேட்டுக்கு வந்து வெயிட் செக் பண்ண போகிறோம்.
பைத்தல் ரொம்ப ரொம்ப பயப்படுது. மைக்கு நேரம் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக மைக்கே இல்லை.
மாதம் 65,000 ரூபாய் சம்பாதிக்கிறான். 640 ரூபாய் கொடுக்க சாகுறான்.
அன்னைக்கு கேட்டேன் நான், எத்தனை இயர்லி எத்தனை எல்பிஎன்னு சொல்ல.
ஐயா ஐயோ, எல்பி கூட இருக்கு.
ப்ரோ 9 LB per annum.
ஆண்டாப்பா, அவ்வளோ சமாளிச்சுன்னு வச்சுக்கேன். நானே தனியாக மெடிக்கல் இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் வச்சுக்கோங்க ப்ரோ. ஏ ஜிபே பண்ணிடுறேன், தெரியல, அப்புறம் அனுப்பிச்சுட்றேன்.
என்கிட்ட இல்லை. ஒரு ஃபார்மசிஸ்ட் இன்னொரு ஃபார்மசிஸ்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
40 ரூபா இல்லை,
ஏ ஆப்பே இல்லைன்ற மறுபடியும் 40 ரூபாய் இல்லைண்ணா என்ன அர்த்தம்?
ஏன்னு கேட்டால் இது ஸ்டோரேஜ் ஃபுல்லாக நான் ஹெல்ப் பண்ணுறேன் நான். இப்போ
ஸ்டோரேஜெலாம் இல்லை ப்ரோ, என்கிட்ட இருந்தால் ஒரே நாள்லேயே காலி ஆயிடுது, எவ்வளோ இருந்தாலும் அதான்.
பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் கிளினிக் இவர் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப தரமாக பேசுவார், ஜாலியாக இருப்பார். அந்த ஒரு ஹாப்பினஸ் அவர் ஃபேஸில் இருக்கும். எப்பவுமே சிரிச்சுனே இருப்பார். நம்மள சந்தோஷமா வச்சுப்பார். சரி ப்ரோ, வர
டாக்டர் பாய் பாய்.
இவன் வேற ஒரு வீடியோ இல்லைனா கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துன்னு வரான். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த vlog நான் இங்கேயே ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். 3 மாதம் ஆகுது வாங்கி. 3 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 600 கிராம் வந்து அதிகமாக இருக்குது பூனையோட வெயிட்டு. பூனையை வாங்கினா வாங்குறது பெருசு இல்லை, அதை வாங்கி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது தான் பெருசு. மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் போக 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 நான் அப்படியே ஒரு வீடியோவில் காட்டுறேன். Tata bye bye see you. அடுத்த விழாவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது TK Siva. Tata bye bye see you. Bye bro.
போடா.